அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் part 9 video தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 8 பார்ட்டு Group 2 எக்ஸாமுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். ஸோ அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருந்தது, நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ Group 2 எக்ஸாமில் சிறப்பு தமிழ் நம்ம இப்போ 11th standard தானே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம வீடியோலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்திருந்தது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிவிட்டு அடுத்து பார்ட் 9க்கு தேவையான கொஸ்டின்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், Group 2 September 14 அந்த சிறப்பு தமிழ்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா 11th new புக்லேருந்து ஒரு 7 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. 12th new புக்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 12th நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து என்னன்னு தெரில, ஓகே நம்ம 11thலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 11thலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ 11th new புக்லேருந்து தான் நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம 12th எடுத்திருந்தால் நம்மளுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் தான் கிடச்சிருக்கும். ஸோ அதுவும் வந்து அட்டன் பண்ணியிருப்போமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நம்ம 11th புக்கை வந்து எடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்லாம் சொன்னனால தான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வந்திருந்தது. ஓகே, வாங்க பார்க்கலாம் என்னென்ன கொஸ்டின்ஸ்னு. இந்த கொஸ்டின் பாருங்க, படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுகன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு விடை வந்து படிப்பேன் அப்படிங்கிறது. இது வந்து சிறப்பு தமிழ் பேஜ் நம்பர் 153 இருக்கு. அதோட புக்கெட்டு தான் இது. இங்கே பாருங்க, படிக்கிறேன், படித்தேன், படிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம இலக்கணம் அப்படிங்கிறனால எல்லாம் இதுக்கு சரியான விடையை அளிச்சிருப்போம். இந்த பேஜ் நம்பர் இன்னும் நம்ம வந்து வரல. ஸோ இந்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீர்த்தனை டேஷ் வகைகளுள் ஒன்றாகும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னா சிற்றிலக்கியம் அப்படின்னு இருந்துச்சு. இது வந்து சிறப்பு தமிழ் பேஜ் நம்பர் 19 இருக்கு. நம்ம சிறப்பு தமிழில் வந்து பார்ட் 4ல் வந்து இந்த கொஸ்டின் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஷார்ட்கட்டே நம்ம போட்டிருப்போம். என்ன போட்டிருப்போம் அப்படின்னா கீர்த்தனா வந்து ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். ஸோ அந்த ஷார்ட்கட் ஞாபகம் இருக்கிறவங்க இந்த கொஸ்டின் வந்து அடிச்சிருப்பீங்க. அந்த பார்ட் 4 வீடியோ பார்த்தவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து புக்கட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க, புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்க, சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று கீர்த்தனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கட்டோட பேஜ் இது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்து உணர்வடைந்து போற்றீரே, இப்பாடலடிகளை இயற்றியவர் டேஷ் சித்தர் ஆவார்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு விடை வந்து இடைக்காட்டு சித்தர். யாரு? இடைக்காட்டு சித்தர். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் 17லையும் நம்ம சிறப்பு தமிழ் பார்ட் 3 வீடியோலையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். இந்த பாடல் வந்து கட் பண்ணி வச்சு இந்த பாடலோட எக்ஸ்பிளனேஷனும் சொல்லியிருப்பேன். ஸோ இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல அந்த லைன் இருக்கு பாருங்க, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருப்பேன், வேணா போய் பாருங்க. ஓகே, இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா இடைக்காட்டு சித்தர்.
ஓகே, அடுத்து பாருங்க. காரிகை கற்றி கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது இத்தொடர் உணர்த்துவது என்ன அப்படின்னா கவிதை எழுதுவது அரிது அப்படின்னு. இது வந்து எதில் இருக்கும் அப்படின்னா அந்த பார்ட் 8ல் வந்து இது வந்து இருக்கும். சிறப்பு தமிழில் வந்து பேஜ் நம்பர் 136. நம்ம போட்ட வீடியோவில் வந்து பார்ட் 8 வீடியோவில் இருக்கும். அந்த புக்கட் பாருங்க எங்கே இருக்குது அப்படின்னா காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்னும் கூற்று இங்கே இருக்கு பாருங்க. யாப்பெரும் கலக்காரிகையின் பெருமையையும் அதன் யாப்பை கற்பதின் கடினத்தையும் உணர்த்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது வந்து அது மட்டும் இல்லாமல் புக் பேக் கொஸ்டின்லையும் நான் அதில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து சரியாக கவனிக்கல அப்படின்னாலும் புக் பேக் கொஸ்டினில் வந்து தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் நீங்கள் கரெக்டாக அடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கவிதை எழுதுவது அரிது அப்படின்னு சொல்லி அந்த புக் பேக் கொஸ்டின்ல இருந்திருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து என்னன்னா ஐவகை அப்படின்னு சொல்லி ஆன்சரு. ஸோ இது வந்து நான் படித்தேன், அந்த கொஸ்டின் எடுக்கிறப்ப இதை படித்தேன். பட் ஸோ இது முக்கியம் இல்லாத மட்டும் அப்போதைக்கு எனக்கு தோணுச்சு. பட் எக்ஸாமில் கேட்டப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு லைனுமே ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம படிக்கிறப்ப அது தெரியாது, அது வந்து எக்ஸாமில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ இது வந்து என்னென்னா இதுக்கு ஆன்சர் ஐவகை. இது சிறப்பு தமிழ் பேஜ் நம்பர் 122 இருக்குது. எங்கே அப்படின்னு புக்கட் பார்க்கலாம் பாருங்க. மேடை பேச்சு நடைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொதுவாக மேடை பேச்சில் கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை அப்படின்னு சொல்லி ஐவகை நடைகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது படிக்கிறப்ப எனக்கு தோணுச்சு. பட் வந்து என்னன்னா இந்த 5 இதையும் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. பட் என்னன்னு தெரியல, அதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டு அடுத்த சரி முக்கியமான கொஸ்டின் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான். ஸோ இது கேட்டு பார்த்துருந்தது வந்து மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, இனிமேட்டு ஒவ்வொரு லைனுமே முக்கியமானது அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து பாருங்கள். தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து என்னன்னா முதல் தலைமுறை காலம். இது வந்து சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் 33 இருக்குது. இது நம்ம வீடியோவில் எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த முதல் தலைமுறை காலம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தலைமுறை கவிஞர்கள்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்துருப்பேன். இதில் வந்து இங்கே பாருங்க, மணிக்கொடி காலம், மணிக்கொடி இதழில் எழுதப்பட்ட காலம் தான் மணிக்கொடி காலம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ வந்து அதை முதல் தலைமுறை காலம் அப்படிங்கிறத அந்த மாதிரி ஆங்கிளில் வந்து நான் கொஸ்டின் எடுக்கலை. ஸோ இது சொல்லாததான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து யாரு அப்படின்னா குதம்பை சித்தர். இது வந்து சிறப்பு தமிழில் வந்து பேஜ் நம்பர் 17லையும் சிறப்பு தமிழ் பார்ட் 3 வீடியோலையும் இந்த பாட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த குதம்பை சித்தர் இந்த புக்கட் வச்சு நான் சொல்லியிருப்பேன். வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு. ஸோ பாட்டுக்கும் இந்த இதுக்கும் மேட்ச் போட்டோம். பட் அந்த பாடல் வந்து விளக்கம் சொல்லியிருப்பேன். வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாயின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பாட்டோட அர்த்தத்தை வச்சு நீங்கள் உலகம் வந்து நிலையற்றது அப்படின்னு கூட நீங்கள் அடிச்சிருக்கலாம். பட் வந்து நிறைய பேர் அடிச்சிருப்பீங்க, சில பேர் வந்து அது வந்து அடிச்சிருக்காமலும் இருக்கலாம். ஸோ இதுவும் வந்து பாடலுடைய பொருளும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பாடலுடைய பொருளில் வந்து என்னென்ன, இதில் வந்து மகடு இதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். அதாவது மகடுனா யார், பெண்கள் அப்படின்ற மாட்டெல்லாம் சொல்லியிருப்பேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதான். அதாவது 11thலேருந்து ஒரு 7 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது சிறப்பு தமிழ் புக்கில் 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து குரூப் 2 எக்ஸாமுக்கு ஒரு 7 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. 12th new புக்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே, இப்போ வந்து Part 9ல் நம்ம வந்து கொஸ்டின்ஸ்லாம், முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா வந்து வீடியோ வந்து சின்னதாக தானே இருக்குது, அதனால் இதையும் சேர்த்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னென்னா தொடர். அதாவது சொற்கள் வந்து நிறையா தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அதுக்கு பேர் தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. மொழியின் வளத்தை காண உதவுவது எது அப்படின்னா இந்த தொடரியல் அப்படிங்கிறது. ஒரு மொழி இப்போ தொடர்ந்து சொற்கள் இருக்கும் பொழுது அதோடைய வளத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தான் தொடரியல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, வினையில் தோன்றும் பாலரி கிளவியும் பெயரில் தோன்றும் பாலரி கிளவியும் மயங்கல் கூட தம் மரபினவே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்துல சொல்லதிகாரத்துல கிளவியாக்கத்துல இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வினைச்சொல் இருக்கு இல்லையா, வினைச்சொல்லையும் பாலரி கிளவி, கிளவினா சொல் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆண்பால் பெண்பால் அது வந்து நம்மளுக்கு தெரியும். அதே மட்டும் பெயர்லையும் அப்படி பாலரி கிளவி தெரியும். ஸோ இது ரெண்டும் மயங்கல் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுல சொல்றாங்க அப்படின்னா தொல்காப்பியத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, மன்னனும் நால்வகை படைகளும் விரைவாக முன்னேறி டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டுல எது வரும் அப்படின்னா சென்றார்கள் அப்படிங்கிறதா வரும். இப்போ வந்து நம்ம உயர்திணை, மன்னன் அப்படிங்கிறது யாருன்னா உயர்திணை. மன்னன்றது என்னது, ஒரு உயர்திணை. ஸோ உயர்திணை வந்திருக்கு. அடுத்து பாருங்க, நால்வகை படைகள்னு சொல்லிட்டு அக்ரிணை வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம உயர்திணைக்கு உண்டானது போடணுமா அக்ரிணைக்கு உண்டானது போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த கொஸ்டின் வந்து எடுத்து வச்சிருக்கேன். மன்னனும் அப்படின்னு வர்றப்ப மன்னன்றது ஒரு உயர்திணை. ஸோ உயர்திணை வர்றப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உயர்திணைக்கு உண்டானது தான் போடணும், சென்றார்கள் அப்படின்னு சொல்லி போடணும். அடுத்து பாருங்க, மூர்கனும் முதலையும் கொண்டது விடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து உயர்திணை இருக்குது. எங்க இருக்கு? இங்கே வந்து மூர்கன் அப்படிங்கிறது ஒரு உயர்திணையை குறிக்கக்கூடிய ஒரு இது. அதே மாட்டம் முதலை அப்படிங்கிறது அக்ரிணை. ஸோ இது வந்து இழிவு நோக்கி அக்ரிணை தான் வரும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இடையனும் ஆடுகளும் மாடுகளும் கோழிகளும் என்ன அப்படின்னு சொல்லி டேஷ் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு ஆப்ஷனும் செட் பண்ணி வச்சிருவாங்க. இங்கே பாருங்க, இடையன் அப்படிங்கிறது வந்து என்னன்னா உயர்திணை. இடையன்றது உயர்திணை. ஆனா இங்க வந்து அக்ரிணை எத்தனை வந்திருக்கு பாருங்க, ஆடு மாடு கோழி அப்படின்னு நிறையா வந்திருக்கு. ஸோ அக்ரிணை இழுவை வந்து நிறையா வந்திருக்கனால நம்ம அக்ரிணைக்கு உள்ளதான் போடணும். அக்ரிணை பன்மை போடும் பொழுது நம்ம என்ன போடுவோம், நான் போடுவோம் இல்லையா, அப்போ சென்றன அப்படின்னு வரணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆசிரியர்கள், மாணாக்கர்கள், கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர், நூல்கள் இப்பள்ளியில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன் வந்து சொல்கிறோம்? இப்போ உயர்திணை பாருங்க, நிறையா இருக்குது. ஆசிரியர்கள், மாணவர்கள், கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர்னு உயர்திணை வந்து நிறையா இருக்குது. நூல்கள் அப்படிங்கிறது அக்ரிணை. ஸோ உயர்திணை எழுவாய் மிகுதியாக இருக்கிறனால நம்ம அதுக்கு உண்டானதான் போடணும். அதாவது இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். தொகை வந்து எவ்வளோ? 6. தொகை கொடுத்தா அருமையான விஷயம்தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 9. தொகாநிலை தொடர் எவ்வளோ? 9 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குறிப்பிட்ட ஒரு மொழியில் உள்ள பேச்சு ஒலிகளை குறிப்பது என்னன்னு சொல்றாங்கன்னா ஒலியணியல் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட மொழியில அந்த பேச்சு, அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்றதுதான் ஒலியணியல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மொழியில் பொருள் வேறுபாட்டை உணர்த்தக்கூடிய மிகச்சிறிய ஒலிக்கூறு எது அப்படின்னா இந்த ஒலியன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொருள் வேறுபாட்டை உணர்த்தணும், அதுதான் வந்து என்னது? ஒலியன். இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, பட்டம், சட்டம். இந்த இடத்துல பாருங்க, இந்த சா, இந்த பா, இந்த ரெண்டு எழுத்தும் என்னது? பொருள் வேறுபாட்டை உணர்த்துது. ஸோ இதை தான் அவங்க வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா ஒலியன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக பிராக்கெட்ல இந்த வேர்டை வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு மொழியில் பொருள் உணர்த்தும் மிகச்சிறிய கூறு என்ன அப்படின்னா உருபன். மிகச்சிறிய கூறு எது? உருபன். உருபன்னா என்னன்னா, இங்கே கீழே எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பாருங்க, முருகனுக்கு தந்தான், பசித்தவருக்கு உணவளித்தான், கொக்கு சுக்கு, இந்த வார்த்தைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேற்றுமை உருபு இருக்குல்லையா, அந்த இதுதான் வேற்றுமை உருபு, கூ சொல்லுவோம் இல்லையா, இந்த கூவை எடுத்துட்டா நம்ம முருகன்னு சொல்லுவோம். பசித்தவருக்குள்ள கூவை எடுத்துட்டோம்னா பசித்தவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ முருகன் பசித்தவர் ரெண்டுமே பொருள் தருது. ஸோ அப்போ அந்த கூவை எடுத்துட்டாலும் பொருள் தந்தது அப்படின்னா அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உருபன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்களேன், கொக்கு சுக்கு அப்படிங்கிறதுல இந்த கூவை எடுத்துருங்க, இந்த இதுல சுக்குல இருக்க கூவையும் எடுத்துருங்க. ஸோ கொக்கு சுக் அப்படின்னு வரும். ஸோ இது வந்து பொருள் தராது, இது ரெண்டும் என்ன செய்யாது? பொருள் தராது. ஸோ இது வந்து உருபன் கிடையாது. அப்போ உருபன் அப்படின்னா என்னன்னா அந்த வேற்றுமை உருபுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் அவங்க உருபன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதாவது அந்த வேற்றுமை உருபத்தை எடுத்துட்டாலும் பொருள் தரும், அதுதான் உருபன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஆளர் காரர் ஆகிய ஆக்கப்பெயர் விகுதிகள் டேஷ் உருவாகின அப்படின்னா எந்த காலத்துல உருவாகுச்சுன்னு அப்படின்னா சங்கம் மருவிய காலத்துல தான் உருவாச்சு. எப்ப? சங்கம் மருவிய காலத்துல உருவாச்சு. இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, பால்காரர், பேராளர் அப்படின்னு, பால்காரி, பூக்காரி, அந்த காரி, காரர், ஆளர், இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆக்கப்பெயர் விகுதிகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்மள பின்னாடி சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால ஆக்கப்பெயர் விகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விகுதிகள்லாம் எப்போ உருவானுச்சு அப்படின்னா சங்கம் மருவிய காலத்துல தான் உருவாச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பாருங்க, வட சொற்களையும் தமிழ் சொற்களையும் கலந்து எழுதும் நடை என்ன நடை அப்படின்னா மணிப்பிரவாள நடை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிற ஒரு பாடம் படிச்சிருப்போம். அதுல கூட பரிதிமாற் கலைஞர் வந்து அவருக்கு வந்து இந்த மணிப்பிரவாள நடை வந்து பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ மணிப்பிரவாள நடை என்ன அப்படின்னா வட சொற்களையும் தமிழ் சொற்களையும் கலந்து எழுதுறது. அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அதாவது முத்தும் அந்த பவளத்துக்கு பதிலாக மிளகா அதை வந்து நெஞ்சில் போட்டால் எப்படி எரியுமோ அந்த மாதிரி எரியுது அப்படின்ற மாட்டம் அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ இது வந்து சேர்த்து எழுதியிருக்காங்க. அந்த நடைக்கு பேர் தான் மணிப்பிரவாள நடை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மணிப்பிரவாள நடை எக்காலத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எக்காலம் அப்படின்னா இடைக்காலத்துல தான் செல்வாக்கு பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஓகே, இந்த மணிப்பிரவாள நடை யாருடைய காலத்தில் எழுதப்பட்ட நூல்களில் காணப்பட்டுச்சு அப்படின்னா பல்லவர் காலத்துல தான் இந்த மணிப்பிரவாள நடை வந்து இருந்துச்சு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா டைமுக்கு பல்லு விளக்கணும் அப்படின்னு. இந்த டைம்னா வந்து தமிழ்ல என்ன சொல்லுவோம், மணின்னு சொல்லுவோம் இல்லையா? டைமுக்கு என்ன செஞ்சிடணும், பல்லு விளக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பல்லவர் காலத்தில் மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்ட நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா ஸ்ரீ புராணமும் சத்திய சிந்தாமணியும். ஸ்ரீ புராணம், சத்திய சிந்தாமணி, இது ரெண்டுமே மணிப்பிரவாள நடையில எழுதப்பட்ட நூல்கள். இது வந்து பல்லவர் காலத்துல எழுதப்பட்ட நூல்கள். ஓகே, அடுத்து பாருங்க புக் பேக் கொஸ்டின். சிலம்பரசன் அரசு பள்ளியில் படிக்கிறான், அவன் தம்பியும் அதே பள்ளியில் படிக்கிறான், இத்தொடரமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்க, இந்த சிலம்பரசன் அப்படிங்கிறது வந்து இயற்பெயர். ஸோ இயற்பெயர் எங்கே இருக்குது? இங்கேயும் இங்கேயும் இருக்குது. இந்த ஆப்ஷன்லையும் இந்த ஆப்ஷன்லையும் இருக்குது, இந்த ஆப்ஷனில் இல்லை. ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, அவன் தம்பியும். ஸோ அவன் அப்படிங்கிறது சுட்டுப்பெயர். இங்கே சுட்டுப்பெயர் எது இருக்குது? இதில் ஒன்றில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஆ, இயற்பெயர் ப்ளஸ் சுட்டுப்பெயர். இதுதான் சரியான விடை. ஓகே, அடுத்து பாருங்க, செழியன் காலை எழுந்து நூல் படித்து உணவு உண்டு பள்ளிக்கு சென்றான், இத்தொடரில் அடுக்கி வந்திருப்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன வரும் அப்படின்னா செழியன் காலை எழுந்து ஊ வருது பாருங்க, இதுலேயும் ஊ வருது, இதுலேயும் ஊ வருது, இதுவும் ஊ வருது. ஸோ ஊ வந்தால் வினையெச்சம் தானே. ஸோ அப்போ ஆ வினையெச்சம் அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, வண்ண சினை சொல்லை குறிக்காத தொடர் எது அப்படின்னு சொல்றாங்க. வண்ணம், ஃபர்ஸ்ட் வண்ணம் இருக்கிறதெல்லாம் பார்த்தலாம். செங்கால்னு சொல்றாங்க, அப்போ சிவப்பு கலரை குறிக்குது. கரிக்கால்னு சொல்றாங்க, அப்போ கருப்பு கலரை குறிக்குது. இங்கே பைந்தண்டுன்னு சொல்றாங்க, பசுமை அதாவது பச்சை கலரை குறிக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் மட்டும்தான் இல்லை. ஸோ ஆப்ஷன் இ தான் சரியான விடை. சினை அப்படின்னா என்னன்னா உறுப்பு அப்படின்னு அர்த்தம். அது தாவரத்தோட உறுப்பாக இருந்தாலும் சரி, மனித உறுப்பாக இருந்தாலும் சரி, ஒரு இதோட உறுப்பு தான் நம்ம சினை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். பாடும் குயில் இப்பெயரெச்ச தொடரில் இடையில் வருவதற்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து தெரியாதவங்க வந்து என்ன குறிப்பாங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு ஆப்ஷன் வந்து, ஸோ இது ரெண்டையும் பாடும் குயில் அப்படின்றதுக்கு இந்த சிவந்த அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து பாருங்க, பாடும் குயில் வந்து வெள்ளை கலரில் இல்லைன்னு சொல்லிட்டு இதையும் அடிச்சிருவாங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷனில் வந்து குழப்பம் வரும். ஒன்று இந்த கரிய, இன்னொன்று வந்து மெல்லிய அப்படிங்கிறதுல டவுட் வரும். ஸோ பாடும் கரிய குயில் இதுதான் மேட்ச் ஆகுது, ஸோ இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், எக்ஸாமில் கேட்டிருந்தாங்கன்னா இதை அடிச்சுட்டு வந்திருப்போம். ஸோ அது இல்லை. பாடும் குயில் அப்படிங்கிறது எப்படி ஆப்ஷன் வந்து எலிமினேட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே பார்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை. பாடும் குயில் அப்படிங்கிறது இந்த பாடும் பாடும்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பாடும் அப்படின்னா அது மெல்லிய குரலில் பாடுமா இல்லை அது தடித்த குரலில் பாடுமா அப்படிங்கிற ஆங்கிளில் தான் இந்த கொஸ்டின் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா பாடும் மெல்லிய குயில். ஸோ இந்த மாதிரி ஆங்கிள் நம்ம எடுக்கணும். ஸோ இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படின்னா நம்ம கரிய குயில் அப்படின்னு தான் போட்டிருப்போம்.
இது வந்து அந்த பாடுன்ற அந்த வினையை வந்து சொல்கிறனால மெல்லிய அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.